உலகம் முழுவதும் சாந்தியும் சமாதானமும் ஏற்பட வேண்டும் என்பதுதான் திராவிட மாடலுடைய கொள்கை. அந்த வழியில் நடக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியினுடைய ஆணைக்கேற்ற அமைச்சரவையில் அங்கம் பெற்றுள்ள நான் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று சிறுபான்மையினுடைய நலனை கேட்டு தெரிந்து அறிந்து முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு நிகழ்வாக தான் என்னுடைய பயணம். இந்த பயணத்தின் போது கிறிஸ்தவ மக்கள், முஸ்லீம் மக்கள் அனைவரும் தன்னுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிறார்கள். பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் கட்டுவதில் இருக்கிற சிரமத்தை போக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கட்டுமான பணிக்கு, பராமரிப்பு பணிக்கு கூடுதலாக நிதி தேவை என்று சொல்லுகிறார்கள். கல்லறை தோட்டங்களுக்கு இடம் இல்லாத பகுதியில் புதியதாக இடம் தேவை என்று சொல்லுகிறார்கள். அதற்கு தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட தலைநகரங்களில், சென்னை போன்ற நகரங்களில் முதல் கட்டமாக கல்லறை தோட்டங்களுக்கு அரசாங்கமே நிதி ஒதுக்கீடு செய்து பெற்று தருவதற்காக முதல் கட்டமாக 1 கோடி ரூபாயை நிதியினை வழங்கியிருக்கிறார்கள். அதைபோல மாவட்டங்கள் தோறும் அது கண்டெடுத்து செயல்படுத்தப்படும் என்பதுதான் இந்த பயணத்துடைய நோக்கம். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரையும் நான் நேரடியாக சந்தித்து அந்தந்த மாவட்டத்தில் அரசு சார்ந்த இடங்களை ஒதுக்கீடு செய்து கல்லறை தோட்டங்களுக்கும் கபரஸ்தானுக்கும் அதை நீங்கள் தர வேண்டும் என்று கோரிக்கையை மக்கள் சார்பாக வலியுறுத்தி வருகிறேன். பல மாவட்டங்களில் ஆட்சியர்கள் உடனடியாக வழங்கியிருக்கிறார்கள். சில மாவட்டங்களில் அந்த பணி ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. அதற்காக ஆய்வினை வருகின்ற திங்கட்கிழமை சென்னையிலே துறை சார்பாக நடத்த உள்ளோம். எனவே ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி கொண்டே இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு ஒவ்வொரு பயணத்திலும் அங்கே இருக்கின்ற தாய்மார்கள், வயதானவர்கள், படித்த இளைஞர்கள், பெண் பிள்ளைகளெல்லாம் பாராட்டுகிறார்கள். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதியோர் உதவித்தொகை, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, விடியல் பயணம், பேருந்தில் கட்டணம் இல்லாமல் பயணம், நான் முதல்வன் திட்டம் என்ற பல்வேறு திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு அந்த பாராட்டுகள்.